வணக்கம் மக்களே, பூரி செஞ்சாச்சு. பூரி கிழங்கு செய்ய டைம் இல்லைனா இந்த மாதிரி குருமா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் நாலு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணுத்தையும் வந்து கட் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு பெருஞ்சீரகம் ரெண்டு மட்டும் தாங்க, வேறு எதுவுமே நான் சேர்க்கல. அடுத்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு இருந்ததுன்னா நல்லா வந்து தண்ணியாக ப கட்டிலாம் இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா பாத்திரம் வச்சு நல்லா வந்து ஹீட் ஆகிட்டு அதில் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து கீ ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து பூண்டு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பூண்டு பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணுத்தையும் சேர்த்துக்குங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஆனியனும் சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய சைஸ் ஆனியன் வச்சுருந்தீங்கனாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு மூணு இருந்தால் போதும். இந்த ஆனியன் வச்சுருந்தாலும் இதில் வந்து ஒரு ஒம்பது ஆனியன் மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு கிளாஸ் கலர் மாதிரி வராதுக்கு ரொம்ப வதக்கிற வேணாம். டக்குன்னு வதங்கணுன்னா உங்களுக்கு வந்து கல் உப்பு போட்டிங்கன்னா வதங்கிடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நல்லா கல் உப்பு விட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்ருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா வந்து வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கும் போது எல்லாத்துலேயுமே நம்ம பிழிஞ்சு விட்டு சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக தக்காளி வந்து வதங்கிடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த தக்காளியோட டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த குருமாவில் வந்து கிடைக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும். இது மாதிரி நம்ம எண்ணெயில் எதாக இருந்தாலும் நல்லா வதக்கிட்டோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்குங்க. அதனால் நல்லா வந்து ஸ்லோவாகவே வதக்கிக்கலாம். நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நல்லா வதங்கிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வாட்டர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கிறதுல விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சட்டுன்னு குருமா ரெடி ஆகிடும். அதனால தான் வந்து மூடி வச்சு வதக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன்.
மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன குழம்பு மிளகாய் தூள். இந்த குழம்பு மிளகாய் தூள் அரைச்சிக்கிட்டோம்னா நம்ம எல்லாத்துக்குமே நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். குருமா குழம்பு எல்லா குழம்புமே வந்து இந்த குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் போதும். அப்படி உங்கள்கிட்ட அந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா சிக்கன் மசாலா வச்சுருந்தீங்கனாலும் அதுவும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். நல்லா தக்காளி வெங்காயம் வதங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டாலே போதும். ஏன்னா வந்து நம்ம தண்ணியாக வந்து சோள மாவு கரைச்சி ஊற்ற போகிறதுனால வேகிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து குருமாவும் இல்லாமல் கிழங்கு பதமும் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள். இது மாதிரி நல்லா வந்து தக்காளி வெங்காயம் நல்லா வெந்து வந்துட்டு பாருங்கள். அப்போ வந்து நம்ம வந்து நல்லா மசிச்சு விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோள மாவு வந்து ஆட் பண்ணிட்டேன். சுத்தமாக நம்ம தண்ணியை கரைச்சி வச்சுருக்கனால நம்மளுக்கு பபுள்ஸே வந்து அது இதாகாது, ஒரு மாதிரி கட்டி கட்டியாகவும் ஆகாது. நல்ல ஒரு டெக்ஸ்சர் வந்து கொடுக்கும் குருமாவுக்கு. இப்போ வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி தேவையான அளவு குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிட்டேன். அவ்வளோதாங்க. நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து சால்ட்டுலாம் கரெக்டாக இருக்கான்னு நல்லா வந்து செக் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. கலரை பார்த்தாலே சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கரண்டியில் ஒட்டாமையும் ஒட்டுற மாதிரியும் வந்து நம்மளுக்கு வரணும். இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். அட்டகாசமான குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு வந்து உங்களுக்கு பூரி கிழங்கு செய்ய டைம் இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு நிமிஷத்தில் இந்த குருமா வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இந்த குருமா வச்சு ஒரு ரெண்டு பூரி வச்சு நம்ம சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி வந்து இந்த குருமா வந்து சர்வ் பண்ணலாம் வாங்க. இந்த பூரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோதுமையும் மைதாவும் கலந்து ஆட் பண்ணி வந்து நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க சேனலை. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.